Julia butterfly hill அமெரிக்கால இருக்கிற ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர். அமெரிக்கால ஒரு காட்டுல பெரும் மரங்களை அழித்தொழிப்பதற்காக ஒரு நிறுவனம் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. அந்த மரத்தை வெட்டக்கூடாது. அதுலயும் குறிப்பா 1000 வருஷமா ஒரு மரம் இயற்கை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கு. அதை மனிதர்கள் அழிப்பதா? சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்ன பண்றாங்க? போராட்டம் நடத்துறாங்க. இவங்க போராடுவாங்கன்னு தெரிஞ்சு அந்த மர ஆலையை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்க? அந்த 1000 வருட மரத்துல முதல் அறுவையை ஆரம்பிச்சிடறாங்க. எதற்காக அதை செஞ்சாங்கன்னா, நாங்க அறுத்துட்டோம், இனிமே நீங்க போராடி என்ன பயன் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக அறுத்துட்டாங்க. ஜூலியா பட்டர்ஃபிளை ஹில் என்ன பண்றாங்க? அந்த மரத்து மேல அடுத்த நாள் காலையில ஏறிடுறாங்க. 1000 வருட இந்த மரம் பாதுகாக்கப்படணும், அதுக்கு உத்தரவாதம் தர வர இந்த மரத்தை விட்டு இறங்க மாட்டேன்னு அவங்க போராட்டத்தை ஒரு வாரம் இல்ல, ஒரு மாதம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் அந்த மரத்தின் மேலேயே வாழ்ந்தாங்க. மரத்தை விட்டு கீழே இறங்கவே இல்லை. எப்படியாவது அவங்க மரத்தை விட்டு இறங்க வைக்கணும்னு அந்த நிறுவனம் எவ்வளவு விதமான குடைச்சல் கொடுத்தோம். 738 நாட்கள் அந்த மரத்து மேல வாழ்ந்தாங்க. உலகத்தின் கவனத்தை பெற்ற பிறகு அந்த நிறுவனம் வேற வழி இல்லாம உத்தரவாதம் கொடுத்தது. இனிமே இந்த பாரம்பரிய மரங்களை நாங்க வெட்ட மாட்டோம்னு உத்தரவாதம் கொடுத்த உடனே மரத்தை விட்டு இறங்கினாங்க. Julia butterfly hill.